வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறதுக்காக கிளம்பியாச்சு. பெசன்ட் நகர் வந்து சேர்ந்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன வேலை? நெக்ஸ்ட்டு பார்க்குறதெல்லாம் சாப்பிடணும்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. நாங்களும் டெய்லி கிளம்பியாச்சு கிளம்பியாச்சுன்னு வீடியோ போடுறோம். ஆனால் யாரும் பார்க்க தான் மாட்டேங்கிறீங்க
போடுற மாதிரி போட்டா பார்க்க மாட்டோமா?
நோடா செல்லம்.
அப்படின்னு சொல்கிறீங்களோ? அதுக்கு என்னமோ கரெக்டு தான். ஆனால் நல்லா தான் இப்போ வீடியோ எடிட் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியுது.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஆனால் தெரியல, இன்னும் நிறைய இருக்கும் போல. இப்போது வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறதுக்காக கிளம்பியாச்சு. எங்களோட பதினொன்னா சி பதினொன்னாவது காதலர் தினம் கொண்டாட போகிறோம் ஜாலியாக. எங்கே போகிறோன்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் சொல்லுவோம். நீங்கள் தான் பாதியில் பாதியில் ஓடிடுறீங்களே. வாங்க ட்ராவல் பண்ணிகிட்டே பேசுவோம்.
வீடியோக்குள்ள போலாமா?
வீடியோக்குள்ளே அப்பமே போயாச்சு. சரி, வேற என்ன சொல்கிறது தெரியல. சரி, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போய் ஏதாவது பேசுவோம். இதுலேருந்து தான் மெட்ரோ ஸ்டார்ட். ஏர்போர்ட்லேருந்து இங்கே இருந்து கோயம்பேடு வரைக்கும்.
ம். இன்னைக்கு மெட்ரோ ஃப்ரீன்னு சொன்னால
இன்னைக்கு மெட்ரோ வந்து அந்த எங்க இருந்து வண்ணாரப்பேட்டையிலேருந்து விம்கோவா ஏதோ ஒரு இடம் வரைக்கும். இவர் வராரான்ல, மோடிஜி மோடிஜி வராரு.
ஒடிஜி.
அதனால இங்க போற ரூட்ல இன்னைக்கு சென்னையில டிராபிக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏர்போர்ட் தாண்டி நிற்பாங்க ஃபுல்லா. மெட்ரோ வந்து இங்க இருந்து அண்டர் கிரவுண்டு அப்படி கீழே ஃபுல்லா போட்டிருக்காங்க. அதை தாண்டின உடனே ஃபுல்லா கீழே ட்ரெயின் போற மாதிரி மெட்ரோ. இதுல தான் பயங்கரமா பல கோடி செலவு பண்ணியிருக்காங்களாம் இது கீழே போறதுக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு செலவு மாதிரி தான் தருது இல்ல மெட்ரோ. ஆமா, இதோ அங்க ஒரு போர்டு தெரியுதா, மெரினா பீச். இந்த இடத்துல தான், இந்த ஸ்பாட்ல தான் போன வேலண்டைன்ஸ் டேக்கு நாங்கள் ஒரு டிக்டாக் வீடியோ பண்ணிட்டு செல்ஃபி எடுத்துட்டு போனோம். இதே பிளேஸ்ல இறங்கி எடுத்துட்டு போயிடலாமா?
ஆமா,
போன வருஷம் கரெக்டாக இதே டைம் தான் மெரினா பீச் போனோம். கரெக்டாக இந்த போர்டுக்கிட்ட நின்று எடுத்தோம்.
இதே மாதிரி தான் கண்ணு கூசுச்சு.
இதே மாதிரி தான் கண்டுபிடிச்சி இந்த டிராயிங் கரெக்டாக போன வருஷம் தான் கரெக்டாக லவர்ஸ் டேக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணாங்க. இந்த செவுரு ஃபுல்லாக சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க தான் ஃபுல்லாக. இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் போன வருஷம் எடுத்த ஃபோட்டோ வந்து இதில் அட்டாச் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் அவ்வளோதான், கிளம்பலாமா? இங்கேருந்து வந்து போன வருஷம் போன மாதிரி, அது சொல்ல மாட்டேன் எங்கே போகிறோன்னு.
எங்க போறோம் இப்ப?
போன வருஷம் போன மாதிரியே ஒரு பிளேஸ் தான், ஆனால் நேம் மட்டும் வேறு.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
போகும்போது பார்ப்போம் என்ன பிளேஸ்ன்னு தெரியுதான்னு பாருங்க. நம்ம கிட்ட வந்துட்டோம். நம்ம வரக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். சென்னையில் ரெண்டு சைடும் மரத்தை இந்த ஏரியாவில் தான் பார்க்க முடியுது. சூப்பராக இருக்கு. அனிஷாக்கு தெரியுதா இந்த ஏரியான்னு? தெரியலையா?
க்ளூ தரலாம்.
க்ளூ வந்து க்ளூ அதான் தெரியும்ல, போதும்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம்?
தெரிஞ்சுட்டே எப்படி தெரியாத மாதிரியே ஆக்ஷன் பண்றேன். குழுவா குழு அதான் அங்க வச்சு
உண்மையாவே எனக்கு தெரியாது.
அப்படியா? இல்லை நம்ம போற இடம் தெரியும்ல.
போற இடம் நீ தானே மெயின்டைன் பண்ண சொன்னா.
ஓ மெயின்டைன் பண்ண சொன்னோம், அதான் ஏர்போர்ட்டு சொன்னோம்ல நாங்க எங்க போறோம்னு சொல்லி நாங்க அப்பதான் சொல்லுவோம்னு.
நான் அப்ப நான் உண்மையை உடைக்க போறேன்.
அப்படியா? வட
நாங்க இப்ப பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம்.
பெசன்ட் நகர் பீச் பக்கத்துல வந்துட்டோம்.
இவருக்கான உலகமாக ஓட்டவாய் சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நல்லா உடைச்சிருவான்.
வேறைய உண்மை ஐயம்மா. ஆமா, சீக்ரெட் வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணா நல்லதில்லை உடம்புக்கு.
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
ஓவரா சீக்ரெட் மெயின்டைன் பண்ணக்கூடாது, உடச்சிடணும் அடிக்கடி.
அப்புறம் எதுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே பில்டப் விட்டுட்டு வந்தா? ஃபர்ஸ்டே சொல்லிருக்கணும்.
பில்டப் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ம் சரி, நீ பீச் பக்கத்தில் வந்துட்டோம். பீச்சுக்கு போய் வீடியோ போடுவோம். பெசன்ட் நகர்ல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கும் அனிஷா தெரியுமா? என்னது?
ஃபிஷ்ஷு, மாங்காய்,
எம்
ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்தி நாய ஓ டெஸ்டுக்கு நான் தான் கிடைச்சதா?
மாங்காய். பெசன்ட் நகர்ல சீ ஃபுட் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
அப்புறம் சுண்டல்
சாப்பிடுவோம் வாங்கி. சரி வாங்க. அநியாயத்துக்கு வண்டி நிற்குது. இவ்வளவு காதலர்களா? இதில் விட்டுருமா? இங்கே கொஞ்சம் இடம் இருக்குல்ல, ஃப்ரீயாக இருக்கு. கொய்யா நான் யார், நான் ராஜா. பெசன்ட் நகர் வந்து சேர்ந்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன வேலை? நெக்ஸ்ட்டு பார்க்குறதெல்லாம் சாப்பிடணும். வேற லவர்ஸ் டே எப்படி எல்லாரும் பீச்சுக்கு வந்து லவர்ஸ் டே எப்படி கொண்டாடுவாங்க? எப்படி கொண்டாடுவாங்க?
போய் பார்த்துருவோம்.
சரிப்பா, லைவாக பார்த்துருவோம்.
லைவா பாத்துருவோம்.
என்ன பண்ணுவாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வந்து தின்னுட்டு போக வேண்டியதான். நல்லா ஆசைப்பட்டதை
சுண்டல், மாங்காய், ஃபிஷ் சாப்பிடலாம்.
ஆ எல்லாம் சாப்பிட்டு போக வேண்டியதான். சரி, உள்ளே போய் சாப்பிடுவோமா?
அதுக்கு லவ்வர்ஸ் டே தான் வரணுமா?
எல்லா டேயும் வரலாம். இன்னைக்கு வந்து சாப்பிட்டா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமா. ஆனால் பீச் என்னதான் பீச்சாக இருந்தாலும் எங்கள் ஊர் பீச் அளவுக்கு வராது. நம்ம ஊர் பீச் வேறு லெவலில் நல்லா கிளியராக பியூராக சுத்தமாக இருக்கும். அதனால் எங்கள் ஊர் பீச்சை தவிர வேற எங்கேயும் அந்த கால் நினைக்கிற இங்கெல்லாம் அந்தளவுக்கு சுத்தமாகவே இருந்த மாதிரி தெரியல.
மத்த பீச்லாம் வந்து சும்மா வேர்ட், நம்ம ஊர் பீச் வந்து எமோஷன்.
எம்மா
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
டைலாக்.
ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாரையும் பார்க்கலாம், கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அங்கே வந்து தனிமையில் என்ஜாய் பண்ணலாம், இங்கே எல்லாரோடையும் என்ஜாய் பண்ணலாம். பெசன்ட் நகர் பீச் வந்து சேர்ந்தாச்சு. க்ரௌடு வந்து ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் லவர்ஸ் வந்து ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இன்னும் இல்லை. இனிதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஐம்பது வயசு அறுபது வயசு லவர்ஸ்லாம் நிறையா இருக்காங்க. நிறையா இருபதுலும் அறுபதுலும் காதல் அப்படிதானே இல்லையோ? அந்த மாதிரி அறுபது வயசு லவர்கள் நிறையா. சரி, நெக்ஸ்ட்டு சாப்பிட போவோமா? கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு சாப்பிட போகலாம்.
மாங்காய் சுண்டல், ஃபிஷ்.
நண்டு ஒன்று சொல்லுவோமா? நண்டு வேற அந்த இல்லி பூச்சி வேணுமா? வேற என்ன நல்லா இருக்குங்க பாரு. இந்த பெரிய மீன் என்ன எவ்வளோன்னு கேட்போமா? சாப்பிட்றலாமா?
இவ்வளோ பெருசா?
ஆமாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
வேற வேற போதுமோ?
போதும்.
சரி பார்த்து. ஃபிஷ் கட்லெட்.
ரொம்ப பெருசா இருந்திருக்க.
ஆமாம், பெருசாக இருக்குது. இது மூணு பீஸ் நூறுரூபாவாம்.
ஓ, ஏமாத்திட்டாங்க.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கா?
நீ ஃபர்ஸ்ட் டேஸ்ட்.
நிறைய எடுத்தா நான் கொஞ்சம் தரேன்.
சூடா இருக்கு.
ம், சூப்பராக இருக்கு. Super super. Next my favourite நண்டு. கடிக்கிறியா ஒரு கடி? எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்டு, இறால், நெத்திலி, இங்கே உள்ள சீ ஃபுட் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அந்த இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட கட்லெட் வந்து சூப்பராக இருந்துச்சுல அனுஷா?
ம்.
கண்டிப்பாக பார்சல் வாங்கிட்டு போங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுவும் சூப்பராக இருக்குது. நெத்திலி வந்துருச்சு. நெத்திலி டேஸ்ட் பார்ப்போமா?
எப்படி இருக்கு?
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
சூடாக இருக்குது, சூப்பராக இருக்கு. ஆனால் இன்னத்துக்கு நல்லா இருக்கலாம். நாலு பீஸ் தந்து ஏமாத்திட்டான் நான். ஒரு கட்லெட்டை முடிச்சுட்டு செகண்ட் கட்லெட் வாங்கியாச்சு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குல்ல? அவர் வாட்டர் காசு வாங்கணும். பல்ஜர் சோடா ரொம்ப பிடிக்கும், my favourite. Anisha பாதி குடிக்கிறியா?
வேண்டாம், நீயே ட்ரை பண்ணு.
நான் ஏன் ட்ரை பண்ணேன், எனக்கு தான் பிடிக்குமே. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரக்கு அடிக்கிற மாதிரி
வேற லெவல் டேஸ்ட் தான்.
கட் பண்ணி
வேண்டாம், அப்படி வேற. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
இந்த இடம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன சாங் அனிஷா? அது லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா
லக்கா சி
ஆஹா ஆ.
மாட்டிக்கிச்சு தேவதை ஜெராக்ஸ் தான் என்னோட லவ்வரு.
ஜெராக்ஸ்டா.
அந்த சாங் பண்ண இடம். வாசுவும் சரவணனும் ஒன்றா படித்தவங்க. இங்கே தான் எடுத்தாங்க அந்த சாங். இங்கே தான் கிடந்து ஆடிட்டு நடந்திருக்காரு ஆர்யாவும் சந்தானமும். இப்போ டைம் ஆயிடுச்சு. நைட்டு அம்மா திருநெல்வேலி வரைக்கும் ஊருக்கு போகிறாங்க ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. அதனால் அப்படியே இப்போ கிளம்புனா இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். டிராஃபிக் இல்லைன்னா, டிராஃபிக் இன்றைக்கி இருக்கும். நம்ம டாடி சி மோடி இங்கே வந்திருக்காருல, அதனால் ஃபுல்லாக G அங்கங்கே டிராஃபிக், பயங்கர டிராஃபிக்காக இருக்குது சுற்றி சுற்றி.
Modiji dadiji.
அதனால் போய் சேர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இப்போ கிளம்பிடுவோம். மணி எத்தனை ஆகுது அனிஷா?
ம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்.
நிறைய சிங்கிள்ஸ்லாம் வந்திருக்காங்க, அதனால் ஓடிடணும் பிளாக் ட்ரெஸ்ஸில்.
Black dress போட்டு
இதுக்கு மேலே அப்புறம் டென்ஷனில் திடீர்னு நம்ம மேலே பெட்ரோல் கிட்ரோல் எதுவும் இது இது கோவப்பட்டுக்கூடாது.
நம்ம ஃபேமிலிலே நிறைய நமக்கு ஆப்போசிட் பண்றதுக்கு சிங்கிள்ஸ் இருக்கே.
ஆமாம், சிங்கிள்ஸ் நிறையா இருக்குது. என் தம்பி ஒருத்தன் இருக்கான் பைத்தியக்காரன். என்னமோ பெரிய தியாகி மாதிரி நிறைய வேலைகள் பார்த்துட்டு அலையிறான்.
சரி கிளம்புமா? இனி காரில் போக போக ஏதாவது பேசிட்டு போவோம், ஏதாவது மொக்க போட்டு. லவர்ஸ் டே செலிப்ரேஷன் முடிச்சாச்சு, கிளம்புறோம். இப்போ போக போக செலிப்ரேஷன் தான். ஆல்ரெடி டெய்லி லவர்ஸ் டே தான் எங்களுக்கு எப்போவுமே. அப்படிதானே நினச்சா எங்கனாலும் போவோம். அன்னைக்கு இன்னைக்கு லவர்ஸ் டே தான் போகணும்னு அப்படிலாம் கிடையாது. சரி இன்னைக்கு போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அப்படியே வந்தாச்சு. போன வருஷம் மெரினா பீச் போனோம், இந்த வருஷம் இங்கே வந்துட்டோம்.
உனக்கு போன வருஷம் பிடிச்சிருந்தா இந்த வருஷம் பிடிச்சிருந்தா?
எனக்கு போன வருஷம் தான் இந்த வருஷத்தோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உனக்கு?
ஆமா,
போன வருஷம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக ரொம்ப நேரம் இருந்தோம்.
நைட் ரொம்ப நேரம்.
நைட் ரொம்ப நேரம் இருந்தோம், பத்து மணி சம்திங் வரைக்கும் இருந்தோம். இன்னைக்கு சீக்கிரம் கிளம்புறோம். சரி, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது, இங்கேயே டிராஃபிக் ஸ்டார்ட் போல். பெசன்ட் நகரில் ஒரு சர்ச் ஒன்று நல்லா ஃபேமஸ்ஸு. அப்புறம் லட்சுமி கோவிலா, லட்சுமி கோவில் தானே, அஷ்டலட்சுமி கோவில் ஒன்று ஃபேமஸ்.
அஷ்டலக்ஷ்மி.
ஆனால் எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால, எல்லா சாமியும் வெறுத்ததுனால கோவிலுக்கு போகல. நான் வெறுத்துட்டேன், அவளும் வெறுத்துட்டா. சரி நீ கொஞ்சம் தூரம் போய் ஏதாவது அப்படியே சாப்பிட்டு நைட்டு சா வீட்டு வீட்டில் போய் சாப்பிட்லாமோ? சரி வீட்டில் போய் சாப்பிட்லாம். கொஞ்சம் தூரம் போய் இந்த டிராஃபிக் தாண்டி போய் வீடியோ போடுவோம். இந்த நாங்கள் வர்ற ரூட்டில் ஒரு ஏதோ ஆச்சரியத்தை பார்த்த மாதிரியே இருக்குது. இந்த புல், இந்த சதுப்பு நிலம், இது ஃபுல்லாக அந்த எங்கள் பள்ளிக்கரணை ஏரியா. இதில் ஃபுல்லாகவே அந்த புல்லுலேருந்தே ஒரு மாதிரி புகை மாதிரி மேலே அப்படியே நிற்குது. அதை பின்னாடி பேக்ரவுண்டில் பாருங்கள், ஃபுல்லாக அந்த கீழே ஒரு ஒரு புல்லுலேருந்தும் ஒரு மாதிரி புகை மாதிரி இருக்குது. நான் இதை அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்குது. பேக் கேமராவில் காமிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம பக்கத்துல வர்ற மாதிரியே இருக்கு.
நான் அதான் நெக்ஸ்ட் இதில் நெக்ஸ்ட் அப்படியே அதை கண்டினியூ பண்ணுறேன். பேக் கேமராவில் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அது இப்போ பேக்ரவுண்டில் தெரியுது பாருங்கள், இதுதான். இங்கே பாருங்கள், அந்த நாங்கள் சொன்ன அந்த புகை மாதிரி இருக்குன்னுல, அது எல்லாருமே அதில் நின்று அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை ஒரு ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு இதை. வீட்டுக்கு வந்துட்டோம். போகும்போது கிளம்பும் போது ஒருத்தி பயங்கர சுறுசுறுப்பாக கிளம்புவா, எங்கே போகிறோம் எங்கே போகணும் எப்போ போகணும்னு. ஆனால் வந்த உடனே அவளோட சுறுசுறுப்பு, அவளோட வேலையை பார்க்கணுமே, வந்த உடனே பயங்கர சுறுசுறுப்பாக என்ன வேலை பார்க்குறான்னு பாருங்க. என்ன
தன திரன திரனா.
முடிஞ்சு. இப்படி டயர்டான பிறகு ஒன் எங்கே போனோம் அப்படி டயர்டாகிறீங்க உனக்கு?
எவ்வளோ டயர்டா சாப்பிட்ருக்கேன்.
தின்னது ஒரு டயர்டா, தின்னது ஒரு டயர்டா.
சாப்பிட்டாலே டயர்டாயிரும் எனக்கு.
எப்பா எப்பா சீக்கிரம் எடிட் பண்ணி இந்த வீடியோவை, அப்புறம் வீடியோ அழிஞ்சிட்டு வீடியோ கரைஞ்சிட்டுன்னு சொல்லாது என்ன.
சரி, சீக்கிரம் எடிட் பண்ணி இப்போ அப்லோட் பண்ணிடுவா. எல்லாரும் பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதோ சொல்லுவாங்களே, வேறு என்ன சொல்லுவாங்க?
பெல் ஐக்கான.
அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.